तारणकारणं नरदनुं श्रीकाञ्चिसुपीठस्थितं कामाक्षी करुणाविलासभरितं कैलासनाथप्रियं सन्न्यासाश्रमधारिणं च सुमुखं श्रीदण्डपाणिं परं वन्देऽहं मम चन्द्रशेखरगुरुं श्रीशङ्कराचार्यं परम्. அனைவருக்கும் இனிய வணக்கம். போன நிகழ்ச்சியில நம்ம தெற்கு திசையில யார் இருக்கா அப்படிங்கிறத பார்த்தோம். அது மட்டும் இல்ல, தெற்கு திசையில இருந்து நம்ம நோக்கி எப்பவும் ஒவ்வொரு நொடியும் நம்ம கிட்ட நெருங்கி நெருங்கி ஒருத்தர் வரார் அப்படின்னு பார்த்தோம். அவர் வேற யாரும் இல்ல, நம்ம அத்தனை பேரையும் இந்த உலகத்திலேருந்து எடுத்து செல்லக்கூடிய யமன் அப்படின்னு பார்த்தோம். இப்போ இந்த தெற்குலேருந்து ஒருத்தர் நம்மளை துரத்திக்கிட்டே இருக்கார். பிறந்த உடனே, பிறந்த அடுத்த நொடியிலிருந்து தெற்குலேருந்து வரக்கூடிய யமன்னு சொல்லப்படக்கூடியவர் நம்மளை துரத்திக்கிட்டே இருக்கார். அப்படி அவர் நம்மளை துரத்திக்கிட்டே வரும்போது நம்ம ஓடுவோம். அவர் தெற்குலேருந்து வருவார், நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். அப்படி ஓடக்கூடிய நாம் எந்த திசையை நோக்கி ஓடுவோம்? தெற்குலேருந்து ஒருத்தர் துரத்திட்டு வர நம்ம எந்த பக்கம் ஓடுவோம்? வடக்க நோக்கி ஓடுவோம். அப்போ நம்ம யாரு காப்பாத்துவா அவர்கிட்டேந்து அப்படின்னா, வடக்குல இருந்து தெற்க பார்த்து நிற்கக்கூடிய யார் ஒருத்தர் இருக்கிறாரோ அவரால் தான் நம்மளை காப்பாற்ற முடியும். இப்போ திரும்பி சொல்றேன், தெற்குல இருந்து யமன் நம்ம பிறந்த அடுத்த நொடியிலேருந்து நம்மளை துரத்திக்கிட்டே வர, அப்போ யமனை பார்த்து நம்ம பயந்து ஓடுறோம். அப்ப ஓடும்போது யமனுக்கு எதிர் திசையான வடக்கு திசையை நோக்கி ஓடுவோம். அப்போ நம்மளை காப்பாத்துறதுக்கு வரக்கூடிய ஒருவர் எங்க இருக்கணும்? வடக்கு திசையில இருக்கணும். ஆனா நம்மளை காப்பாத்துறதுக்கு தயாரா தெற்கு திசையை பார்த்து இருக்கணும். ஆக மொத்தத்துல தெற்கு வடக்குல உட்கார்ந்து தெற்க பார்த்து இருக்கக்கூடிய ஒருத்தராலதான் தெற்குலேந்து வரக்கூடிய, தெற்குலேந்து யமனை பார்த்து பயந்து ஓடி வரக்கூடிய நம்மை காப்பாற்ற முடியும். இப்போ அந்த வடக்க பார்த்து இருக்கிறவர் யமனை விட்டு நமக்கு மரணத்தை இல்லாம பண்ணிடுவாரா அப்படின்னு கேட்டா, இந்த உடல் என்னைக்காவது ஒரு நாள் அழியதான் போறது. ஆனா அந்த வடக்குலேந்து வரக்கூடியவர் என்ன பண்ற, இந்த உடலுக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்மா என்னைக்கும் அழியாது அப்படின்னு நமக்கு புரிய வச்சு ஆன்ம ஞானத்தை ஏற்படுத்தக்கூடியவராக இருக்கணும். அப்படி இருக்கக்கூடியவர் ரெண்டே பேர் தான். அவங்க ரெண்டு பேரும் வடக்குல இருந்து தெற்க பார்த்து இருக்காங்க. முதல்ல இருக்கக்கூடியவர் யாரு அப்படின்னா சிதம்பரத்துல இருக்கக்கூடிய நடராஜர். அந்த நடராஜர் வடக்குல நின்னுக்கிட்டு தெற்க பார்த்து நடனம் ஆடுறார். எதுக்கு அப்படின்னா, தெற்குலேந்து வரக்கூடிய மரணத்தை கண்டு அஞ்சாதே, என்னுடைய தூக்கிய திருவடியான குஞ்சித பாதத்தை பிடித்துக்கொள், உன்னை நான் கடையேற்றி விடுகிறேன் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக அவர் அப்படி தெற்க பார்த்து நடனம் ஆடுறார். அதனாலதான் அவருக்கு சிதம்பர தட்சிணாமூர்த்தி அப்படின்னு பேர்.
அதே போல தெற்கு திசையை பார்த்து ரங்கநாதர் ஸ்ரீரங்கத்துல படுத்துட்டு இருக்கார். அவருக்கு பேரும் யோகமூர்த்தி அப்படின்னே பேர். ரங்கநாதரை எப்படி யோகமூர்த்தி அப்படின்னு சொல்லலாம்னா அதுக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விளக்கம் சொல்லுவா. நம்ம எல்லாருக்கும் அனந்த பத்மநாப சுவாமி தெரியும். ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி அவருடைய தலைமாட்டுக்கு அடியிலேருந்து அள்ள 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 பொக்கிஷம் வந்துட்டே இருக்கு. இன்னும் சொல்ல போனா ஒரு அறையை திறக்கவே இல்லை, அந்த அறையில என்ன இருக்கு அப்படிங்கிறத கூட கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு பொக்கிஷம் இருக்கு. இவரை இங்க இப்ப விட்டுருவோம். சொல்ல போனா அதுக்கடுத்து நம்ம திருப்பதிக்கு போலாம். திருப்பதியில கருவூலம் இருக்கோ இல்லையோ, அந்த திருப்பதியை நோக்கி போகக்கூடிய பக்தர்கள் அத்தனை பேரும் காசை கொண்டு வந்து கொண்டு வந்து கொட்டுறா அவருடைய திருவடியில காணிக்கையா. இப்போ உலகத்திலேயே பெரிய பணக்கார கடவுளாக திருப்பதி வெங்கடாஜலபதி மாறியாச்சு. இப்போ பணம் சேர சேர என்ன ஆகும்? தூக்கம் போயிடும். அத போல வெங்கடாஜலபதிக்கு பணம் சேர சேர ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் தான் தூங்குறாராம். 2 மணிக்கு கதவை சாத்திடுறா, 4 மணிக்கு கதவை திறந்துடுறா. அதாவது 2 மணிக்கு அர்த்தஜாம பூஜை பண்ணி கதவை சாத்திட்டு 4 மணிக்கு கதவை திறந்துடுறார். ஆக அவர் நிம்மதியா தூங்கல. அதே பகவான் இங்க அனந்த பத்மநாப சுவாமி கோவில்ல ஆனந்தமா சயனம் பண்ணிட்டு இருக்க. அவரோட திருமுடிக்கு கீழே அவ்வளவு செல்வங்கள் இருக்கு. ஆனா அத்தனை செல்வங்களையும் விட ஞானமே முக்கியம்னு ஞானமூர்த்தியா அவர் இருந்த போது அவருக்கு நிம்மதியா தூக்கம் வருது. இது நம்மளுடைய ஒரு பார்வையால கடவுளை பார்க்கறது. இதனால வெங்கடாஜலபதி தூங்கவே இல்லைன்னு அனந்த பத்மநாப சுவாமி நிம்மதியா காசு இருந்தாலும் தூங்குறாருன்னு அர்த்தம் கிடையாது. எதுக்கு சொல்ல வந்தேன் அப்படின்னா, ரங்கநாதர் ஒரு ஞான மூர்த்தி அப்படிங்கிறத சொல்றதுக்காக நம்மளுடைய வழியில, நம்ம புரிஞ்சுக்க கூடிய வழியில ஒரு உதாரணத்துக்கு சொன்னது. அத போல தெற்குலேந்து நம்ம துரத்தி வரக்கூடிய யமனை சமன் பண்ணி அவனை அடக்கி நமக்கு மரணத்தை மிஞ்சின பெருவாழ்வான ஆத்ம ஞானத்தை கொடுக்கக்கூடிய குருமூர்த்தியாக தெற்கு திசையை பார்த்து அமர்ந்திருப்பதனால தட்சிணாமூர்த்திக்கு தெற்கில் அமர்ந்த, தெற்கை நோக்கி அமர்ந்த இறைவன் அப்படிங்கிற பேர்ல தட்சிணாமூர்த்தி அப்படின்னு பேர். இப்போ மேலெழுந்த வாரியா பார்த்தால் தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிற பேருக்கு இதுதான் அர்த்தம். தெற்க பார்த்து உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய இறைவன், யமனால் வரக்கூடிய மரணத்தை போக்கி ஞான பெருவாழ்வு தரக்கூடிய இறைவன், அவ்வளவுதான் அர்த்தம். ஆனா ஆழ்ந்து பார்த்தால் தட்சிணக அப்படிங்கிற வார்த்தைக்கு ஒரு அற்புதமான ஒரு அர்த்தம் இருக்கு. தட்சிணக அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா சாமர்த்தியம் அப்படின்னு அர்த்தம். இப்போ குருவான ஒருத்தருக்கு சாமர்த்தியம் ரொம்ப முக்கியம். எதனால குருவுக்கு சாமர்த்தியம் முக்கியம் அப்படிங்கிறத நான் சொல்றதை விட ஒரு அற்புதமான ஒரு எடுத்துக்காட்டை உங்களுக்கு சொன்னான்னா அது உங்களுக்கு இன்னும் நல்லா புரியும்.
சில காலங்களுக்கு முன்னாடி நம்ம ஸ்ருங்கேரி சாரதா பீடத்துல ஸ்ருங்கேரி சாரதா பீடத்துக்கு அதிபதியா அபிநவ வித்யா தீர்த்த சுவாமிகள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பெரிய மகான் இருந்தார். அவர் சொல்ல போனா பெரிய நரசிம்ம உபாசகர் அப்படின்னு சொல்லுவா. இவரோட வாழ்க்கையில நடந்த அற்புதங்கள்லாம் அநேகம். சொல்ல போனா இவரோட குரு இவரை விட பெரிய நரசிம்ம உபாசகரா. ஒரு காலத்துல ஸ்ருங்கேரி சாரதா பீடத்துல இருக்கக்கூடிய அத்தனை தெய்வ விக்கிரகங்களையும் திருடிண்டு ஒரு திருடன் போயிட்டான். ஆச்சாரியர் வந்து அடுத்த வேளை பூஜை பண்றதுக்காக பார்த்தபோது ஒரு தெய்வ விக்கிரகங்களும் இல்லை. அவர் உடனே என்ன பண்ணாராம், நரசிம்ம மந்திரத்தை ஜபம் பண்ணிக்கிட்டே அப்படியே உட்காந்துடுறார். அப்படி உட்கார்ந்திருந்த போது அவருடைய ஞான திருஷ்டியில, ஞான கண்ணுல ஒரு சிங்கம் வந்து அவருக்கு ஒரு குறிப்பிட்ட இடத்தை காமிச்சிட்டு மறைஞ்சிடுறது. அந்த குருவானவருக்கு என்ன அப்படின்றது புரியல. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவருக்கு ஏதோ ஒண்ணு தோணவே தன்னுடைய சிஷ்யர்கள் எல்லாம் கூட்டிக்கிட்டு அந்த சிங்கம் காண்பித்த ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போறார். அந்த இடத்துக்கு போனவர் அந்த இடத்தை தோண்டு அப்படின்னு உத்தரவு கொடுக்கிறார். சிஷ்யர்கள் எல்லாம் தோண்டின போது அந்த திருடன் திருடின அத்தனை தெய்வீக விக்கிரகங்களும் அந்த இடத்துல இருந்ததாம். அந்த தெய்வீக விக்கிரகங்களை அந்த திருடன் திருடின போது அவனுக்கு சில துர்சகுனங்கள் ஏற்படவே அவனுக்கு அதை பார்த்து பயந்து அங்க புதைச்சி வச்சுட்டு போயிடுறானா, தான் மாட்டிக்க கூடாது அப்படின்னு. ஆனால் அவர் செய்த நரசிம்ம உபாசனை அந்த விக்கிரகங்களை அவருக்கு காமிச்சு கொடுத்தது. இப்படிப்பட்ட பெரிய குருவினுடைய சிஷ்யர் இந்த அபிநவ வித்யா தீர்த்த சுவாமிகள் அப்படின்னு சொல்லப்படக்கூடியவர். இவர் கூடவே இருந்தவர் ஒரு பெரிய அத்தியந்த சீடர். அவரை கூட்டிக்கிட்டு நரசிம்ம வனத்துல இருக்கக்கூடிய தன்னுடைய ஆசிரமத்திலேருந்து சாரதா கோவிலுக்கு ஆச்சாரியர் வரார் அன்னைக்கு. அப்படி வரும்போது என்ன ஆகிறதா, ஒரு மந்திரம் ஜபம் பண்ணிக்கிட்டே வரார். ஆச்சாரியர் மந்திரம் ஜபம் பண்ணும்போது அது என்ன மந்திரம் ஏது மந்திரம்லாம் கேட்கக்கூடாது. அவர் பின்னாடி கை கட்டி அவருக்கு சேவகம் பண்ணிக்கிட்டே அந்த சிஷ்யர் வரார். அந்த ஆச்சாரியர் என்ன பண்றார், சாரதா பீட்டத்தோட சன்னதி வாசல்ல உட்கார்ந்து சாரதாம்பாளை நமஸ்காரம் பண்ணிட்டு சாரதாம்பாள் முன்னாடி திரும்பி தன்னுடைய ஜபங்களை தொடர்ந்துகிட்டு இருக்கார். அப்படி தொடர்ந்துகிட்டே இருக்கும்போது அந்த சிஷ்யர் ஏதோ ஒரு வேலை வந்துடுறது, அதனால அங்கிருந்து போயிடுறார். போயிட்டு திரும்பி வந்து பார்த்தபோது அந்த இடத்துல அந்த குருவான அபிநவ வித்யா தீர்த்த சுவாமிகள் உட்கார்ந்து ஜபம் பண்ணிக்கிட்டே இருக்கார். அபிநவ வித்யா தீர்த்த சுவாமிகளை பார்த்துட்டு சாரதாம்பாளை பார்த்தவர் அவர் அப்படியே திகைச்சு போய் நின்னுட்டார். அவருடைய திகைப்புக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்த நிகழ்ச்சியில பார்ப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மகேஷ். நன்றி, வணக்கம்.